கடனுக்கு தான் வாங்கிட்டு போகுது ஒழிய காசை திரும்பி தர மாதிரி காணல.
சம்பளம் எடுத்தாரு என்ன கொப்பியில. ஏய் கடைக்காரன் நிக்காண்டாப்பா, சம்பளத்தை எடுத்து இந்த கடையில சாமான் வாங்கியாச்சு, கடன் காசு கொடுக்கவும் இல்லை.
இந்த நியாயமா சொல்லு, ஒன்று கடனுக்கு வாங்குறதோ காசுக்கு வாங்குறதாலும் என்னட்ட வாங்கிருக்கணும்.
ஆ ஆ
நீ ஒன்று எடுத்த கடனுக்கு ஒரு கடை காசுக்கு ஒரு கடை வாங்கிட்டு வந்தேன்டா.
என்ன பெரிய காசு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கடனை தந்து விட்ட என்ன பெரிய தாரேன், வார மாதம் சம்பளம் எடுத்து தாரேன்.
வாரமா உங்க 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 ஒரு புள்ள விட்டு எந்த அரிசத்தின் சோசமான எல்லாம் கடனுக்கு தான் வாங்கிட்டு போகுது ஒழிய காசை திரும்பி தர மாதிரி காணல. என்ன செய்யறடாப்பா, கடனுக்கு கொடுக்காட்டியும் கடன் நடத்தாதானே வியாபாரம். சே, இங்க எவ்வளவு ஊடாப்பா இருக்கு. இதுல இவ்வளவும் தரணும் கடன். இங்க ஒரு கொப்பி, ரெண்டு கொப்பி, மூன்று கொப்பி, நாலு கொப்பி, மற்ற கொப்பியை காணல, பெரிய கொப்பியை இவ்வளவு கொப்பி இருக்கு கடனுக்கு. அப்ப எப்படி இந்த சின்ன குஞ்சி கடையை நம்ம நடத்துற, என்ன செய்கிற? எல்லாரையும் சமாளிச்சுட்டு போக வேண்டியதுதான். கரண்ட் பில்லை குறைப்போம், கரண்ட் பில்லை குறைப்பேன்டான்கள், அதுவும் கூடிட்டு தான் பெருகுது.
கடையில நிறைய கடனும் கிடக்குதான், கொப்பி ஃபுல்லா எழுதித்தான் வச்சிருக்கேன். அந்த ஆளும் எதுக்கும் கொஞ்சம் கடனை கேட்டு பார்ப்போம். தருவான் தருவான் போல கிடக்கு இருக்கான்.
இந்த ஒருவன் பாரான், காசிக்கு வாங்குவானோ இல்லை கடனுக்கு வாங்குவானோ இல்லையா பாப்.
அண்ணா சாமான் ரெண்டு மூணு போடுங்களேன்.
ஆ என்னடா மீன்
மீண்டின் உண்டு.
மீன்
ஆ அந்த இது பிரத்தி ஒன்று தாங்க, பிரத்தி ஒரு பெட்டி தாங்க.
இப்ப சின்ன பக்கெட் தான் பெரியது.
ஆ சீனி அஞ்சு கிலோ, ஓ பருப்பு, அரிசி ஒரு மூடை.
ஆ சீனியா? ஆ ஆ சொல்லு.
சீனி அஞ்சு கிலோ, அரிசி ஒரு மூடை, பருப்பு ரெண்டு கிலோ, பிரத்தி உண்டு, சமன் உண்டு.
ம் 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 சரி
இந்த அந்த பக்கெட்ல ஒரு அஞ்சு டசன் போடுங்க.
சரி. ஆ இப்ப காசு வச்சிருக்கியா?
காசு சம்பளம் எடுத்தாரு என்ன கொப்பியில
சம்பளம் எடுத்தாரேன்டா. இங்க பாரு, ஏற்கனவே கிடக்குண்டா நாற்பத்தி மூவாயிரத்தி சொச்சம் கிடக்கு. அதோட நீ கேட்கிற சாமான் சும்மா சாமானா கடனு கேட்கா, ஆ மா கேட்கா, மீன் தின் கேட்கா, அரிசி கேட்கா, நீங்க தின்ற சாமான் அவ்வளவு குவாலிட்டியாக கேட்கா நீ. அப்ப நான் என்ன செய்கிறேன், இந்த குஞ்சு கடையை வச்சுட்டு கடனுக்கு தந்து என்ன இங்க நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு தந்திருக்கேன். ஆஹ் இன்னும் இன்னும் கேட்டா ஒரு மனச்சாட்சி வேணுமேடா.
பார்த்து தாங்களே, நான் தருவேன்.
தெரிவையா?
உங்களோட கடை தானே, உங்களோட கடை தானே வாங்குறேன்.
சரி, நீ எனி ஊருக்கு இருக்காய், உனக்கு நான் சாமான் தரத்தானே வேணும். என்ன ரெண்டு வழி போட்டு. ஆனா சரியா இப்ப எப்ப தருவா நீ
இந்த மாசம் கடைசியில சம்பளம் போட்டு தாரேன்.
சம்பளம் போட்டோனியா?
ஓ
ம் அதுதான் நம்பிட்டு இருக்கேன்.
ம் சரி
சும்மா இதுக்கு பிறகு என்னாலையும் காணாது, எங்க ஐம்பதை நெருங்க போகுது.
சரி சரி, நான் தந்துடுவேன் தந்துடுவேன்.
சரியா?
சரி சரி சரியாண்ணே.
ஆ சரி நில்லு.
ஐம்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய் இருக்கான்.
ஆ
நான் இனி தர மாட்டேன். கடனுக்கு கடனுக்கு ஒரே வாங்கிட்டு போக கூடாது.
சரி அண்ணா, சரி அண்ணா, வாரண்ணா.
அந்த அரிசி அடக்கம் எடுத்துட்டு போ. ஆ சரி சரி. சம்பளம் எடுத்தோடனே ஆறண்ட ஒருவரை எங்கான்லே அண்டு வந்து வாங்கிட்டு போனா ஐம்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு சம்பளம் தார எடுத்தோடனே கொண்டு வருவேன்டா. சம்பளம் வந்து ஒரு கிழமையா போயிட்டு இன்னும் ஆளை காணல. ஆ யாரு கடையில கடனுக்கு ஜாமான் வாங்கிட்டு போனவன் இன்னும் கொஞ்சம் ஜாமானோட வாரான், எங்க வாங்கிட்டு வாரான் இவன்?
கடவுளே, கடைக்காரன் நிக்காண்டாப்பா. சம்பளத்தை எடுத்து இந்த கடையில சாமான் வாங்கியாச்சு, கடன் காசு கொடுக்கவும் இல்லை. வாய் அடிச்சாரண்டா பாப்போம். அடுத்த மாதம் சம்பளத்தை தாரணுன்னு சொல்ல வேண்டியா என்ன?
நில்லு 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 நில்லு. இது என்னது? அரிசி மூடை சாமான் அது சக்கத்தை எல்லாம் வாங்கிட்டு வாரா, இங்க வாங்கிட்டு வாரா,
இல்லை, நான் அந்த இவன் அந்த ஒரு இடத்துல வாங்கிட்டு வரேன்னு.
ஒரு இடத்த வாங்கிட்டு வாரா.
ஆமாண்ணே,
இப்ப ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு கடையில நீ கடன் வச்சுட்டு சாமான் வாங்கின நீ.
தாரேண்ணே தாரேண்ணே அண்ணா தாரேண்ணே.
ஏ இங்க பாரு, இந்த கடனுக்கு ஒரு கடை காசுக்கு ஒரு கடை என்ன ஏமாத்திட்டு இங்க நீ இப்படி செய்யக்கூடாது.
ஆ அண்ணே அண்ணே, ஆக்கள் எல்லாம் பாக்காங்கண்ணே, ஆக்கள் எல்லாம் பாக்குறாங்கண்ணே.
நீ சம்பளம் சத்தம் போடாத. நீ சம்பளம் எடுத்து இப்ப எத்தனை கிழமை ஆகுது? எத்தனை கிழமை ஆகுது?
போன கிழமை சம்பளம் எடுத்து முடிஞ்ச ஆக்கள் பாக்குறாங்கண்ணே, தாரேண்ணே.
ஆக்க ஓ ரோஷமான மந்திரி வாங்களுக்கு ரோஷமான கடை சும்மாதான் அரங்குக்கும் சாகுறதுக்கு.
என்ன
நான் என்ன கடை கடை என்னத்துக்கு வச்சிருக்கேன்? கடை என்னத்துக்கு வச்சிருக்கேன்?
சரி, தாரேண்ணே தாரேண்ணே தாரேண்ணே.
நானும் நீ நீ நியாயமா சொல்லு.
ஆ
ஒன்று கடனுக்கு வாங்குறதோ காசுக்கு வாங்குறதாலும் என்னட்ட வாங்கிருக்கணும்.
ஆ
நீ ஒன்று இடத்த கடனுக்கு ஒரு கடை காசுக்கு ஒரு கடை என்று வாங்கிட்டு வந்தேன்டா.
என்னென்ன பெரிய காசு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கடனை தந்து விட்டு என்னென்ன பெரிய கடை?
ஐம்பதாயிரம் வாரமா உங்க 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 ஒரு புள்ள ஊட்டி எந்த அரிசை தின்று சோசமான கொண்டு கொண்டு இங்க இங்க ரோஷமான ரோஷமானம் இல்லையா?
தாரேண்ணே, வார மாதம் சம்பளம் எடுத்து தாரேண்ணே. சும்மா விடுங்கண்ணே. அண்ணே
ஐம்பதாயிரம் ரூபாய் காசு இங்க கடன் வச்சுட்டு போயிருக்கான்.
தாரேன், ஐம்பதாயிரம் காசு என்ன?
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த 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 அரிசி சோறு நீ தின்ன தர அவனும் அவன் கடையில காசுக்கு வாங்கிட்டு வந்து இனிமேல் வார அவனுக்கு நான் தாரேன்.
தாரேன்.
கொண்டுடா கொண்டு.
வாங்கண்ணே, என்ன மனுஷன் நீங்க, ஒரு மனசாட்சி இல்லாத ஆக்களா இருக்கீங்க. சாமான் கொஞ்சம் மாதிரி இருந்தா பெரிய கடனான ஐம்பதாயிரம் ரூபாய் காசு, பிச்சைக்கார காசு தருவேன் தானே. ஏ ஏ ஏ.
டேய் டேய் கொள்ளையா கட்டா போடா, கொள்ளையா கத்துற இவர் தண்ணிட்டு சாய் கண ஆயிரத்து படுத்து ஒருவன் பேசாத குடிச்சு. ஓ ஓ கடனுக்கு வாங்குற பிறகு காசுக்கு வேற ஒரு வாங்குற போடா நீனு.